கிறிஸ்துவுக்குள் அன்பான பிளெஸிங்ஸ் எஃப்எம் ரேடியோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேவரீருக்கு நிகரானவர் இல்லை, உம்மை தவிர வேறே தேவனும் இல்லை. ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நாம் இன்று பார்க்க போகும் பாடல் உள்ளமெல்லாம் உருகுதையா உத்தமனை நினைக்கையிலே என்ற பாடல். இந்த பாடலை எழுதியவர் பாஸ்டர் பாஸ்கர் தாசன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி டேவிட் வில்லியம் டாசன் அவர்களுக்கும் தெபோரா அபரஞ்சிதம் அவர்களுக்கும் மூன்றாவது மகனாக பிறந்தார். அவர்கள் பிறந்தபோது வீட்டில் மிகப்பெரிய சந்தோஷமும் கொண்டாட்டமுமாக இருந்தது. வீட்டில் முதல் பிறந்த இருவரும் பெண் குழந்தைகள். அவர்களுக்கு தாய் மற்றும் தந்தை வழியில் ஆண் குழந்தை இல்லாததால் அவர்கள் மிகவும் விசேஷமானவர்கள். மூன்றாவது குழந்தைக்காக காத்திருந்த போது ஆற்காடு லூத்ரன் தேவாலயத்தை சேர்ந்த பெற்றோர், ஏசப்பா, நீங்கள் எங்களுக்கு ஒரு மகன் கொடுத்தால் நாங்கள் ஊழியத்திற்கு ஒப்பு கொடுப்போம் என்று தேவ சமூகத்தில் பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணினார்கள். அவர்கள் ஜெபத்திற்கு விடை கிடைத்தது போன்று ஆண் குழந்தை பிறந்தது. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட குழந்தை பிறந்த தினத்தன்று அவர்கள் தாய்வழி தாத்தா ஷாட்ராக் அவர்கள் குழந்தையை பெற்றுக்கொண்டவுடன் குழந்தையை வானத்திற்கு நேராக உயர்த்தி கர்த்தரை போற்றி புகழ்ந்து தீர்க்க தரிசனமாக ரெவரண்ட் எட்வின் பாஸ்கர் என்று பெயர் சூட்டினார்கள். அவர்கள் பிறந்த தினத்தன்றே கர்த்தருக்காக ஊழியம் செய்ய அர்ப்பணிக்கப்பட்ட குழந்தை. அதன் பின்னர் அவர்களுக்கு மேலும் இரண்டு மகன்கள் பிறந்தனர். எனவே அவர்கள் குடும்பத்தில் இரண்டு பெண் பிள்ளைகள் மூன்று ஆண் பிள்ளைகளுமாக மகிழ்ச்சியாக இருந்தார்கள். இந்த நேரத்தில் குடும்பத்தில் பெரும் துரதிர்ஷ்டம் ஏற்பட்டது. நேஷனல் கிரின்லே பேங்கில் நல்ல பதவியில் பணிபுரிந்து கொண்டிருந்த அவர்கள் தகப்பனார் திரு டேவிட் வில்லியம் தாசன் அவர்கள் காலமானார்கள். அவரது மறைவின் போது பிறந்த கடைசி தம்பிக்கு எட்டு மாதங்களாக தான் இருந்தது. முப்பத்தி ரெண்டு வயதுடன் ஐந்து பிள்ளைகளுடனும் அபரஞ்சிதம் அவர்கள் வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்வது, அப்பா இல்லாத குழந்தைகளை எப்படி வளர்ப்பது என்று தெரியாமல் கண்ணீருடன் வாழ்க்கையை கழித்தார்கள். அவர்கள் கையில் இருந்த பணமெல்லாம் செலவழிந்து விட்டது. வீட்டில் வறுமை குடும்பத்தை வாட்டி வதைத்தது.
பலமுறை அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையையும் ஐந்து குழந்தைகளின் வாழ்க்கையையும் முடித்துக்கொள்ள நினைத்தார்கள். இந்த நேரத்தில் ஆசிரியர் பயிற்சி பெற்றதால் மாநகராட்சி பள்ளியில் வேலை கிடைத்தது. ஆனால் அந்த கொஞ்ச வருமானம் குடும்பத்தை நடத்த போதுமானதாக இல்லை. பல இரவுகள் குடும்பமாக உணவு இல்லாமல் படுக்கைக்கு செல்வார்கள். ஆனால் ஒரு நாள் கூட அவர்கள் ஜெபிக்காமல் இருந்தது கிடையாது. எட்வின் பாஸ்கர் அவர்கள் வேதாகமத்தில் உள்ள சிறுவன் சாமுவேலை போல தன்னுடைய தாத்தா ஷாட்ராக் அவர்களோடு ஊழியத்தில் உதவி செய்து கொண்டு வந்தார்கள். சிறுவன் பாஸ்கர் வளர ஆரம்பித்ததும் நிறைய கெட்ட பழக்கமும் அவருடன் வளர ஆரம்பித்தது. அவர்கள் அம்மாவும் தினமும் கவலையும் கண்ணீரும் கொண்டு வருவார். அவர்கள் அம்மா தினமும் கண்ணீர் வடித்து ஜெபிப்பார்கள். ஆனால் பாஸ்கர் அவர்கள் இந்த உலகத்தின் காரியங்களுக்கு அடிமையாகி தீங்கான வழிகளில் தொடர்ந்து நடந்து கொண்டு வந்தார்கள். தேவனுக்கு முன்பாகவும் குடும்பத்தாருக்கு முன்பாகவும் அவமானத்தையும் துயரத்தையும் தரும் விஷயங்களை செய்த சமயங்களிலும் மற்ற குழந்தைகள் முன்னிலையில் அவர்கள் தாயார் அதை குறித்து பேசாமல் தன்னுடன் சந்தைக்கு அழைத்து சென்று தனிமையான ஒரு இடத்தில் அவர்கள் கரங்களை பிடித்து மிகவும் மனம் கசிந்து அழுது மண்டாடுவார்கள். தாயாரை மிகவும் நேசித்தார்கள். ஒவ்வொரு நேரமும் தாயார் கெஞ்சி அழும்போதெல்லாம் நான் இனி அதை மீண்டும் செய்ய மாட்டேன் என்று உறுதி அளிப்பார்கள். ஆனால் அதைத்தான் திரும்ப திரும்ப செய்து கொண்டிருந்தார்கள். சிறு வயதில் இருந்தே பாஸ்கர் அவர்களுக்கு இசையின் மீது அதிக ஆர்வம் உண்டு. Saint George Cathedral C S I தேவாலய பாடல் குழுவில் இணைந்து மிக சிறப்பாக பாடுவார்கள். இந்த பாடல் குழுவில் டாக்டர் சாம் கமலேஷன் அவர்கள் பாசில் பாடுவார்கள். பாஸ்கர் அவர்கள் டெனரில் பாடுவார்கள். சென்னை சி எல் எஸ்ஸில் அவர்கள் வேலை பார்த்து கொண்டிருந்த நாட்களில் ஒரு நாள் ராயப்பேட்டை தண்டவராயன் தெருவில் உள்ள Madras Pentecostal Assembly M B A convention கூட்டம் பாடல்களுடனும் இசையுடனும் நடைபெற்று கொண்டிருந்தது. இசையை மிகவும் விரும்பிய அவர்கள் வெளியே நின்று பாடி மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு உந்துதல் ஏற்பட்டு உள்ளே சென்றார்கள். அடுத்த நாளும் கன்வென்ஷன் கூட்டம் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டது. மறுநாள் ஜப கூட்டத்திற்கு முன்னதாகவே சென்று கடைசி ரோவில் அமர்ந்து கொண்டார்கள். முதன் முறையாக ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வை பெற்றார்கள். அந்த நாட்களில் ஜெப கூட்டத்திற்கு பேச வந்தவர்கள் ரெவரண்ட் மர்ஃபி அவர்கள், ரெவரண்ட் ஸ்பென்சர் அவர்கள், ரெவரண்ட் ஜான்சன் அவர்கள். கூட்டம் ஆரம்பித்தது. சிஎஸ்ஐ பின்னணியில் இருந்து வந்தவர்களுக்கு எல்லாம் புதிதாக இருந்தது. கடைசி நாள் கூட்டத்தில் ரெவரண்ட் ஜான்சன் அவர்கள் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டார்கள். ரெவரண்ட் ஜான்சன் அவர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் பாஸ்கர் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்தே நேரிடையாக பேசுவது போல் இருந்தது.
பரிசுத்த ஆவியானவரின் வார்த்தையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் தொடப்பட்டார்கள். ஜெப வேளை வந்ததும் எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அந்த இடத்தில் அந்நியராக இருந்த அவர்கள் கண்களை மூடிக்கொண்டு ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அப்பொழுது ரெவரண்ட் ஜான்சன் அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது பரிசுத்த ஆவியில் நிரம்பினவராக பாஸ்கர் பாஸ்கர் என்று பேரை சொல்லி முன்னின்று அழைத்தார்கள். பாஸ்கர் என்று அழைக்கும் சத்தத்தை கேட்டவுடன் கடைசி இருக்கையில் அமர்ந்திருந்தவர்கள் கண்களை இறுக்க மூடிக்கொண்டு மிகவும் அழுது கொண்டிருந்தார்கள். அவர்கள் கண்களை திறக்கவே இல்லை. பென்டிகோஸ்டல் சர்ச் முழுவதும் மக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிந்து இருந்தது. திடீரென்று ஒரு அமைதி நிலவியது. பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்துதலால் பிரசங்க மேடையில் இருந்து கீழே நடந்து வந்து கூட்டத்தின் நடுவே நடந்து கடைசி வரிசையில் அமர்ந்திருந்த பாஸ்கர் அவர்களின் அருகே வந்து தோளை மெதுவாக தொட்டு முன்னோக்கி வரும்படி கைகளை பிடித்து கொண்டு அழைத்து சென்றார்கள். கிறிஸ்துவுக்காக தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்த அநேகர் மேடையில் நின்றார்கள். போதகர் ஜான்சன் அவர்கள் ரெவரண்ட் ஜேக்கப் அவர்களுக்கும் ரெவரண்ட் ஜான் வாசு அவர்களுக்கும் நடுவே நிற்க வைத்தார்கள். பாஸ்கர் அவர்களால் இதை நம்பவே முடியவில்லை. எப்படி தேவன் என்னை போன்ற பொல்லாத துன்பகரமான மனிதனை எப்படி நேசிக்கிறார்? எப்படி என்னை போன்று ஒரு ஒருவரை தெரிந்தெடுக்க முடியும்? மெட்ராஸின் சாலைகளில் தெருநாய் போல சுற்றித் திரிந்த என்னை அழைக்கிறாரா என்று எண்ணினார்கள். அன்று இரவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடம் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி அன்று சந்தோஷமாக வீடு திரும்பினார்கள். அம்மா அவர்களிடம் ஒரு வித்தியாசத்தை கண்டார்கள். தாயாரிடம் நடந்த எல்லாவற்றையும் சொன்னார்கள். மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். சி எல் எஸ் அவர்களோடு வேலை பார்த்த நண்பர்கள் மிகப்பெரிய மாற்றத்தை கண்டார்கள். ஒழுங்காக மெட்ராஸ் பென்டிகோஸ்டல் அசம்பிளி ஆராதனையில் பங்கு கொண்டார்கள். ரெவரண்ட் ஜான் வாசு அவர்களின் வழி நடத்துதலால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடம் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று முழுக்கு ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார்கள். கர்த்தருக்காக முழு நேர ஊழியம் செய்ய நினைத்து சி எல் எஸ் அவர்கள் வேலையை ராஜினாமா செய்தார்கள். இந்த செய்தி வீட்டில் எல்லாருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. அவர்கள் மூத்த சகோதரி மிஸ் லீனா டாசன் அவர்கள் வீட்டில் வேறு வருமானம் எதுவும் கிடையாது. அவர்களும் வேலையை ராஜினாமா செய்துவிட்டால் தம்பிகள் எல்லாம் சிறுவர்கள், முழு குடும்ப பொறுப்பும் சகோதரி லீனா அவர்களால் தனியா சமாளிக்க முடியாது என்று வருந்தினார்கள். தாயாருக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. ஒரு புறம் பிறந்தபோது ஊழியத்திற்காக ஒப்படைக்கப்பட்ட குழந்தை முழு நேர ஊழியத்திற்கு செல்கிறார்கள். மற்றொரு புறம் குடும்பத்திற்கு வருமானம் தேவை, என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று பாஸ்கர் அவர்கள் குடும்பத்தையும் வீட்டையும் விட்டு வெளியேறி கையில் வேதாகமத்துடனும் ஒரு செட் டிரெஸ்ஸுடனும் வெளியேறினார்கள். மெட்ராஸ் பென்டிகோஸ்டல் அசம்பிளியில் உள்ள பைபிள் ஸ்கூலில் படித்தார்கள். மிக சிறப்பாக படித்து ரெவரண்ட் ஃப்ரெட்டி மேக்டன் அவர்களுடன் டிரான்ஸ்லேட்டராக சிறப்பாக ஊழியம் செய்தார்கள். மெட்ராஸ் பென்டிகோஸ்டல் அசம்பிளியை சார்ந்த லேட் சார்ல்ஸ் அவர்களின் மகள் கெட்சி விமலா அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஏழாம் தேதி திருமணம் செய்தார்கள். இருவரும் இணைந்து ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தார்கள். இசைக்கருவி வாசித்து பாடல்கள் பாட வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டார்கள். ஆனால் இசைக்கருவி வாங்குவதற்கு பணம் இல்லை. தேவன் அவர்கள் தேவையை சந்தித்தார். ரெவரண்ட் எரிக் ஆண்ட்ரியசன் அவர்கள் கிட்டார் ஒன்று பரிசாக அளித்தார்கள். தாம்பரத்தில் உள்ள காஸ்பல் ஹாலில் ஊழியம் செய்ய ஆரம்பித்தார்கள். அவர்கள் ஊழியத்தை ஆரம்பித்த முதல் மூன்று வருடங்களில் ரெண்டு அல்லது மூன்று பேர்தான் வருவார்கள். ஆனாலும் ஒவ்வொரு ஆராதனையிலும் சத்தமாக பிரசங்கித்து உற்சாகமாக கிட்டார் இசைத்து அழகாக பாடுவார்கள். தேவன் அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு ஒவ்வொரு ஆத்துமாவாக கொண்டு வந்தார். பின்னர் கடப்பேரி என்ற இடத்தில் ஊழியம் செய்து வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் இருந்து பாஸ்டர் ஜென்ஸ் அவர்கள் கடப்பேரிக்கு வந்து தீர்க்க தரிசனமாக எரேமியா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே உன்னை அறிந்தேன், நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார். அவர்கள் சொல்லியது போல அவர்கள் ஊழியம் சிறப்பாக நடக்க ஆரம்பித்தது. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்கிற வசனத்தின்படி the Philadelphia Fellowship of India என்ற ஊழியத்தை சிறப்பாக நடத்தினார்கள். நார்த் இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற இடங்களிலும் ஊழியம் செய்தார்கள். உடல் சுகவீனம் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கர்த்தருக்குள் அவர்களுடைய அறுபத்தி ஐந்தாம் வயதில் நித்திரை அடைந்தார்கள். இப்பொழுது அவர்கள் மகன் சார்ல்ஸ் டாசன் அவர்கள் பிலடெல்பியா ஃபெலோஷிப் ஆஃப் இந்தியா என்ற ஊழியத்தை சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். பாஸ்கர் டாசன் அவர்கள் எழுதின அருமையான பாடல் உள்ளமெல்லாம் உருகுதையா உத்தமனை நினைக்கையிலே என்ற பாடல் அவர்களுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை வைத்து மிகவும் சிறப்பான வரிகளை கொண்டு எழுதப்பட்ட பாடல். கள்ளன் என்று தள்ளிவிடாமல் அள்ளி என்னை அணைத்தவா, எத்தன் என்னை உத்தமனாக சித்தம் கொண்ட என் ஏசையா. பாவமான வழியை விட்டு இரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற அவர்கள் கண்ணீருடன் எழுதின வரிகள், எத்தனையோ துரோகம் நான் செய்தேன், அத்தனையும் நீர் மன்னித்தீர், இரத்தம் சிந்த வைத்தேனே நான், அத்தனையும் என் பாவம் அன்றோ என்று மிகவும் அழகான வரிகளை கொண்டு எழுதினார்கள். நமக்காக தன்னையே ஈந்த அந்த அன்புக்கு ஈடாக நாம் செய்ய வேண்டியது அவருடைய சுவிசேஷத்தை அறிவிப்பது ஆகும். ஆவலோடு ஏங்கும் தாசன் என்று தன்னையே குறிப்பிட்டு மிகவும் அழகாக எழுதியிருக்கிறார்கள். நாம் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் நம்மை நேசிக்கிற தேவன் நம்முடைய பாவத்திற்காக இரத்தம் சிந்தின அவருடைய அன்பை உணர்ந்து இந்த பாடலை நாம் பாடுவோமா?
உள்ளமெல்லாம் உருகுதையோ உத்தமனை நினைக்கையிலே, உம்மையல்லால் வேறே தெய்வம் உண்மையாய் இங்கில்லையே.